AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வடமாலை சாற்றி வழிபடக்கூடிய ஒரு சிவபெருமான் கோவிலை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக விநாயகர் அப்படின்னா அருகம்புல் மாலை, அனுமன்னா வடமாலை, விஷ்ணு பகவான்னா துளசி மாலை, சிவனுக்கு எப்போவுமே வந்து வில்வ இலை மாலை தான் போட்டு இன்பத்தால் அர்ச்சனை பண்ணி தான் வழிபட்டால் நமக்கு வந்து எளிதில் வந்து நமக்கு அருள் புரிவார் அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி சிவனுக்கு வந்து சிவ பஞ்சாட்சரம் சொல்லி வழிபட்டாலும் நமக்கு வந்து நம்மளுடைய வேண்டுதலை வந்து அவர் நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறது தான் ஒரு ஐதீகம். ஆனால் இதற்கெல்லாம் மாறாக வடமாலை சாற்றிக்கின்ற ஒரு கோவிலை பற்றி தான் நம்ம வந்து இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து சிவன் வழிபாடு அப்படிங்கிறது வந்து என்னென்னாக்கா பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் தான் நம்ம இந்த காலத்தில் வந்து சிவனை போய் நம்ம வழிபட முடியும். இவ்வாறு இந்த பிறவியில் சிவபெருமானை வழிபடுறதுனால நமக்கு அடுத்த பிறவி ஒன்று இருந்தால் அதில் நம்ம வந்து நல்லா செல்வ செழிப்போடு இருந்து சிவத்தொண்டு புரிந்து சிவனை போய் அடையலாம் அப்படிங்கிறது தான் ஒரு ஐதீகம். இத்தகைய இந்த சிவபெருமானை வந்து எந்த கோவிலில் வந்து வடமாலை சாற்றி வழிபடுகிறார்கள் அப்படின்னாக்கா இந்த திருச்சிக்கிட்ட இருக்கக்கூடிய திருவையாற்றில் தான் வந்து சிவபெருமானுக்கு வந்து வடைமாலை சுற்றி வணங்கப்படுகிறது. இந்த இடமானது வந்து காவிரி, குடமுருட்டி, வெட்டாறு, வெண்ணாறு, வட ஆறு ஆகிய ஐந்து நதிகள் பாய்றதுனால இது வந்து தென்னகத்தினுடைய பஞ்சாப்பு அல்லது ஐயாறு என்று அப்படின்னு இந்த தலம் வந்து அழைக்கப்படுகிறது. மாறாக சிவபெருமானுக்கு வளைமாலை சாற்றுவது அப்படிங்கிறது வந்து வேறு எந்த தலத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு. ஆடி அமாவாசை என்று அப்பருக்கு கைலாச காட்சியை அருளி பூலோகத்தில் உள்ள கைலாயம் திருவையாறு தான் அப்படின்னு சிவனே சொன்னதாக சொல்லப்படுகிறது. இது ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இங்கே வந்து சிவனுக்கு வடைமாலை சாற்றி குங்குளியம் போட்டால், அதாவது குங்குளியங்கிறது வந்து ஒரு தூப தூபம் காமிக்கிற மாதிரி ஒரு பொருள், அதை காமிச்சாக்கா யமபயம் நீக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. நாகங்களை வந்து தனது ஆபரணமாக அணிந்து கொண்டிருக்கின்ற இந்த சிவபெருமானுக்கு பாம்பனுடைய உடலை கொண்ட அந்த ராகு பகவானுக்கு உரிய தானியமான அந்த கருப்பு உளுந்தில் வந்து வடை செய்து மாலையாக சாற்றும் பொழுது ராகு தோஷம் மற்றும் எந்த சர்பதோஷம் இருந்தாலும் நீங்கிவிடும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம். அது மாத்திரம் இல்லாமல் உலகத்தில் வந்து எந்த இடத்துலையுமே இந்த இந்த வடமாலை சாற்றுவது அப்படிங்கிறது நடக்கிறது. இது ஒன்லி இந்த திருவையாறில் தான் இந்த மாதிரி வந்து வடமாலை அணிவித்தது வந்து அணிவித்து வணங்கப்படுவதற்கு ஒரு முக்கியமாக இன்னொரு காரணமும் சொல்லப்படுகிறது. அது என்னன்னாக்கா இறைவனை வந்து இங்கே ஐயாரப்பர், அதாவது நம்ம ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஐந்து ஆறுகள் இங்கே ஓடுனாயே ஐயாரப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஐயா அழைக்கப்படுகிறார். இந்த ஐயாரப்பர் அப்படிங்கிறதுனா என்னன்னாக்கா தகப்பனாக இருப்பவர் அப்படிங்கிறது வந்து ஒரு அர்த்தம். அதனால் வந்து தகப்பன் வந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு வந்து எப்போவுமே கேடு நினைக்க மாட்டார் இல்லையா? அதனால் வந்து கைவிடவும் மாட்டார். அதனால் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம உளுந்து வடை சாற்றி இவரை வழிபடும் பொழுது நமக்கு வந்து இவர் வந்து எந்த விதமான கெடுதலும் இல்லாமல் நம்மளை வந்து காப்பாற்றுவார் அப்படிங்கிறது தான் ஒரு ஐதீகம். இந்த மாதிரி வடமாலை வந்து ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் வந்து இந்த சிவபெருமானுக்கு அணிவித்து வழிபட்டானாக்கா நமக்கு வந்து நல்ல பேரின்ப வாழ்க்கை அமையும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. மீண்டும் வந்து வேறு ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.